இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை அக்கா தங்கச்சியோட ரிபப்ளிக் டே. Chandrika ஹரிதா அப்படிங்கிற அக்கா தங்கச்சி டவுன்ல ஒரு டைலரிங் கடை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு மிஷின்ல வேலை இல்லாததுனால அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டு கதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. சுபாஷினி காசு எடுத்துக்கிட்டு அங்க வந்தா. Chandrika, நான் கொடுத்த பிளவுஸ் தெச்சியாச்சா? அது மத்தியானமே ஆயிடுச்சுக்கா. நீங்க சாயங்காலம் பசங்களை கூட்டிட்டு போகும்போது சொல்லலான்னு இருந்தேன், ஆனா என்னால சொல்ல முடியலக்கா. நேத்து சாயங்காலமா பசங்களை கூட்டிக்கிட்டு ஷாப்புக்கு போயிருந்தேன் Chandrika. ரிப்பப்ளிக் டே வரப்போகுதுல்ல, என் பொண்ணு பாரத் மாதா கெட்டப் போடுறா, என் பையன் சுபாஷ் சந்திரபோஸோட கெட்டப் போடுறான். அந்த துணிக்காக போயிருந்தேன். அப்புறம் வாங்கிக்கிட்டீங்களாக்கா? வாங்கிக்கிட்டோம் ஹரிதா, ரெண்டு பேருக்கும் 2000 ரூபாய் ஆயிடுச்சு. அப்படி சொன்ன உடனே Chandrika பிளவுஸ கொடுத்தா, சுஹாசினி காசை கொடுத்தா. ஆமா Chandrika, உங்க ரெண்டு பேருக்கும் நல்லா துணி தைக்க தெரியும் தானே? ரிப்பப்ளிக் டே வரப்போகுதுல்ல, நீங்க ரெண்டு பேரும் ரிப்பப்ளிக் டேக்கு தேவையான துணிங்களை தைச்சு வித்தா உங்களுக்கும் நல்லா காசு கிடைக்கும்ல. இந்த ஷாப்ல யாருக்கா வந்து வாங்குவாங்க? வாங்குறது இருக்கட்டும் ஹரிதா, இந்த கடையில இந்த மாதிரிங்க துணி கிடைக்கும்னு அவங்களுக்கும் தெரியும்ல, யாருக்காவது வேணும்னா கேக்குவாங்க. அக்கா ஆமாங்க்கா, சுஹாசினி அக்கா சொல்றது கூட உண்மைதான். நம்ம இந்த மாதிரி துணியெல்லாம் தைக்கிறோம்னு நிறைய பேருக்கு தெரிய வரும்ல. ஆமா தங்கச்சி. அக்கா நீங்க சொன்ன ஐடியா ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப thanks அக்கா. ஐயோ அக்கா தங்கச்சிங்களா, நம்மளுக்குள்ள thanks எல்லாம் எதுக்கு சொல்லுங்க, நான் போயிட்டு வரேன். யாராவது என்கிட்ட ஒரு நல்ல டைலரிங் ஷாப் இருக்கு அப்படின்னு கேட்டா இங்க அனுப்பி வைக்கிறேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா துணி தைச்சுக்கிட்டு இருங்க. அப்படி சொல்லி சுஹாசினி அங்கிருந்து கிளம்பி போனாங்க. இப்ப சொல்லுக்கா, எந்த மாதிரி துணி தைச்சு போடலாம்? பிளாக் கலர்ல இருக்கிற டி-ஷர்ட், ஷர்ட், அதுக்கப்புறம் மிலிட்டரி ட்ரெஸ், அதை தைச்சு ஷாப் முன்னாடி போடலாம் தங்கச்சி. சுஹாசினி அக்கா சொன்ன மாதிரி யாருக்கு பிடிக்குமோ அவங்க வாங்கிக்குவாங்க. நிறைய ஆர்டர் வந்துச்சுன்னா நம்ம தான் அதிர்ஷ்டம் பண்ணவங்க. ஆமாங்கா. தங்கச்சி, நீ ஷாப்ப பாத்துக்கிட்டு நான் போய் பிளாக் துணிய கொண்டு வரேன். அதுக்குள்ள நீ நூலுங்களெல்லாம் ரெடி பண்ணி வை. சரி அக்கா. இப்படி ஹரிதா சொன்ன உடனே Chandrika பேக் எடுத்துக்கிட்டு கடையில இருந்து கிளம்புனா. ஹரிதா சும்மா உக்காந்துகிட்டு இருந்தா. அந்த டவுன்ல அதுதான் பெரிய ஸ்கூல். பிரின்சிபல் தமயந்தி, டீச்சரான ஸ்ரீஷா 2 நாள்ல ரிப்பப்ளிக் டேக்கு தேவையான பொருளுங்களை எப்படி ரெடி பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மேடம், இப்படி சடனா சொன்னா என்ன பண்றது? இன்னும் 2 நாள் தானே இருக்கு. எனக்கு என்னவோ இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு தோணுது ஸ்ரீஷா. நல்லா தான் இருக்கும் மேடம், ஆனா 2 நாள்ல நம்ம ஸ்கூல்ல இருக்கிற எல்லா பசங்களுக்கும் பிளாக் கிளாத்ல டிஷர்ட்டை தைச்சு கொடுப்பாங்களா மேடம்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கொஞ்சம் நிறைய பணத்தை சேர்த்து குடுக்கறோன்னு சொல்லு ஸ்ரீஷா, அப்ப தெச்சு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்களா? எப்படி மேடம் ஆளுங்க கிடைப்பாங்க? இங்க காசு மட்டும் முக்கியம் இல்ல மேடம், தேசபக்தி கூட இருக்கணும். அவங்க தான் ஒரு நல்ல முடிவு எடுத்து நம்மளுக்கு சரியான நேரத்துல டிஷர்ட்டை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தரை போய் தேடணும் மேடம். சரி, நீங்க போய் வேலை பாருங்க. இப்படி பிரின்சிபல் மேடம் சொன்ன உடனே ஸ்ரீஷா அங்கிருந்து கிளம்பி டவுன் முழுக்க தேடிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நேரத்துல Chandrika கலர் கலரா துணியை எடுத்துக்கிட்டு ஷாப்பு கிட்ட வந்தா. தங்கச்சி, நான் கலர் துணிய கொண்டு வந்திருக்கேன், நீ நூல் போட்டு வச்சிருக்கியா? போட்டு வச்சிருக்கேன்க்கா. நான் டிஷர்ட்டை தைச்சுக்கிட்டு இருக்கேன், நீ போய் சாப்பிட்டு வரியா? போ. இல்லக்கா, எனக்கு பசி எடுக்கலக்கா. இப்படி அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு ஒருத்தர் டிஷர்ட் இன்னொருத்தர் ஷர்ட் தைக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ ஸ்ரீஷா டீச்சர் கடைங்கள தேடி தேடி ஒரு டீ கடைக்கு வந்து ஐஸ்கிரீமை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, டவுன் முழுக்க தேடினாலும் இவ்வளோ குறைவான நேரத்துல அவ்வளோ டிஷர்ட்டை தைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. ஐயோ கடவுளே, இன்னும் என்னால முடியாதுப்பா. இப்படி தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட செல்போன் அடிச்சிச்சு. சொல்லுங்க மேடம். தெரிஞ்சிச்சா? நிறைய பேரை கேட்டு பார்த்தேன் மேடம். நிறைய பேரு தெச்சு தரோம், ஆனா அந்த டைமுக்கு தைக்க முடியாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க மேடம். டைமு தான் மேடம் இப்ப ப்ராப்ளம். ஆம்பளைங்க டைலரை போய் பார்த்தா என்ன பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல இருந்து தப்பிச்சு வந்த மாதிரி பாக்குறாங்க. அந்த டவுட் எவ்வளோ தடவை எனக்கு வந்திருக்கு, இப்போ அவங்களுக்கு தோணுது போல. அப்படி சொன்ன உடனே ஸ்ரீஷா கோவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு, மேடம் நீங்க கூடவா? சும்மா ஜோக் பண்ண ஸ்ரீஷா. சரி, கொஞ்ச நேரம் பாருங்க, நம்மளுக்கு ஆச்சுன்னா இந்த வருஷம் செய்யலாம், இல்லனா நெக்ஸ்ட் இயர் ட்ரை பண்ணலாம். மேடம், நம்ம நெக்ஸ்ட் இயரே ட்ரை பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இவ்வளவு குறைவான டைம்ல யாருமே தைக்க மாட்டாங்க. நீ முதல்ல தேசபக்தி பத்தி சொன்னிய ஸ்ரீஷா. தேசபக்தி இருக்கிற எந்த டைலரானாலும் இந்த பிளானுக்கு ஒத்துக்குவாங்க. ஐயோ மேடம், இதுல தேசபக்தி இல்ல, டைம் இல்ல மேடம். இப்படி டைமே கொடுக்காம தெச்சு கொடுங்க அப்படின்னா எப்படி மேடம் தெச்சு கொடுப்பாங்க? சரி ஸ்ரீஷா, நீங்க இப்பவே ஸ்கூலுக்கிட்ட வரீங்களா, இன்னும் ஒரு மணி நேரம் தேடி பார்த்துட்டு வரீங்களா? எல்லாம் உங்க இஷ்டம். இல்ல மேடம், இப்பவே வரேன் அப்படின்னு ஸ்ரீஷா சொல்லிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு காசை அங்கேயே வச்சுட்டு கிளம்பிட்டா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பிளாக் கலர்ல தெச்ச ஷர்ட் டி ஷர்ட் ரெண்டையுமே கடைக்கு முன்னாடி தொங்க போட்டாங்க. ரோட்ல போறவங்க ரெண்டு பேர் அதை பார்த்து பெருமைப்பட்டுக்கிட்டு போகும்போது ஸ்ரீஷா டீச்சர் அதை பார்த்து தேசபக்தியோட இருக்கிற அக்கா தங்கச்சிங்க தெச்சிருக்கிற அந்த டி ஷர்ட்டை பார்த்தாங்க. ஸ்ரீஷா டீச்சர் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அக்கா தங்கச்சிங்களை பாக்குறதுக்காக அந்த டைலர் கடைக்கிட்ட வந்தப்போ அக்கா தங்கச்சிங்க சந்தோஷமா, சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்ன வேணும்? இந்த டி-ஷர்ட்டை யாரு தைச்சது? நாங்க ரெண்டு பேரும் மேடம். உங்களுக்கு பிடிச்சிச்சா? ரொம்ப நல்லா பிடிச்சு போச்சு. ஆமா, உங்க பேர் என்ன? என் பேரு ஹரிதா. இது எங்க அக்கா Chandrika. ஒரே தடவை உள்ள வரீங்களா? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். இப்படி ஸ்ரீஷா டீச்சர் கடைக்குள்ள வந்து ஒரு ஸ்டூல் மேல உக்காந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து அவங்கவுங்க மிஷின் கிட்ட உக்காந்தாங்க. இப்போ சொல்லுங்க மேடம், இங்க பாருங்க, வெளியே நீங்க தெச்சு போட்டிருக்கிற டி-ஷர்ட் ரொம்ப பிடிச்சு போச்சு. நாங்க இந்த மாதிரி டி-ஷர்ட் போட்டுக்கிட்டு ரிப்பப்ளிக் டே செலிப்ரேஷன் பண்ணணும்னு பாக்குறோம். எங்களுக்கு உடனடியா 500 டி-ஷர்ட் வேணும். ஆனா அத சொன்ன யாருமே முன்னாடி வரல. நீங்க தெச்சிருக்கிற டி-ஷர்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க கொஞ்சம் தேசபக்தியோட. இப்படி ஸ்ரீஷா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஹரிதா பேச்சுக்கு நடுவுல, காசு குடுக்கறீங்களா மேடம் அப்படின்னு டக்குன்னு கேட்டுட்டா. Chandrika கோவமா பார்த்தா. ஐயோ ஹரிதா, காசு எங்க போயிட போகுது? நீங்க மட்டும் நாங்க சொன்ன மாதிரி இந்த ஆர்டரை முடிச்சு கொடுத்தா நீங்க கேட்டதோட அதிகமா பணம் கொடுக்கறோம். என்ன சொல்றீங்க? சீக்கிரமா தெச்சு கொடுக்கறீங்களா? அந்த வார்த்தையை கேட்ட உடனே அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஷாப்ல இருந்து வெளியே வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் உள்ள போனாங்க. சொல்லுங்க அக்கா தங்கச்சிங்களா, யோசிச்சிங்களா? எங்களுக்கு 2 நாள்ல 500 பிளாக் கலர்ல டிஷர்ட் வேணும். ஆ, குடுக்குறோம் மேடம். ஒரு ஒரு டிஷர்ட்டுக்கு எவ்வளவு கொடுப்பீங்க? Chandrika கேட்ட உடனே ஸ்ரீஷா அமௌண்ட் எவ்வளவுன்னு சொன்னா. அக்கா தங்கச்சிங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஸ்ரீஷா சொன்ன விலைக்கு தெச்சு குடுக்கறேன்னு சொன்னாங்க. அப்படியா? அப்போ இந்த 10,000 ரூபாவை வச்சுக்குங்க. நாளைக்கு சாயங்காலம் வரேன். எவ்வளோ தைக்க முடியுதோ தெச்சு வைங்க. வந்து நீங்க தெச்சத கொண்டு போறேன். இப்படி காச Chandrika கையில கொடுத்துட்டு கிளம்பி போனா. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த பணக்கட்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்ளோ பணத்தை நம்ம கனவுல கூட பாத்திருக்க மாட்டோம் இல்ல தங்கச்சி? ஆமாங்கா, இந்த நல்ல சான்ஸ நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. நைட்டு பகலுன்னு பார்க்காம கஷ்டப்பட்டு 500 டிஷர்ட்டை அவங்க கேட்ட மாதிரி தெச்சு கொடுக்கணும். ஆமா தங்கச்சி, மிச்ச காசை கூட வாங்கிக்கணும். இப்படி அக்கா தங்கச்சிங்க பேசிக்கிட்டு அந்த நிமிஷத்துல இருந்து ரிப்பப்ளிக் டே டிஷர்ட் தைக்க ஆரம்பிச்சாங்க. நடு நடுவுல அவங்க இவங்கன்னு வந்து சின்ன சின்ன துணிய தெச்சு கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா அக்கா தங்கச்சிங்க எந்த துணியும் தைக்காம டிஷர்ட்டையே தைச்சாங்க. நைட்டு நேரம் 9 மணி தாண்டிருச்சு. அக்கா தங்கச்சிங்க வீட்டுக்கு வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்டு படுத்து தூங்குனாங்க. ஆனா அக்கா தங்கச்சிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாம ஷாப்புக்கு வந்து துணி தைக்க ஆரம்பிச்சாங்க. அக்கா, உனக்கு தெரியாம நானு கடைக்கு வந்து டிஷர்ட்டை தைக்கலான்னு பார்த்தா நீ எப்பக்கா வந்த? அந்த கேள்விய நானும் கேக்குறேன் தங்கச்சி, நீ எப்ப வந்த? அக்கா, நான் கொஞ்ச நேரம் தைக்கிறேன், நீங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. நானும் அதத்தான் தங்கச்சி சொல்றேன், நீ போய் கொஞ்ச நேரம் படு, நான் தைக்கிறேன்.
இப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்ரீஷா மேடம் சொன்ன மாதிரி டி ஷர்ட்டை தைச்சாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஷாப்பை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ள துணி தைக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஸ்ரீஷா மேடம் சொன்ன மாதிரி தேச பக்தியோட அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் டி ஷர்ட்டை தைச்சு முடிச்சாங்க. ஸ்ரீஷா கூட சொன்ன காசை கொடுத்துட்டு டி ஷர்ட்டை கொண்டு போயிட்டாங்க. அன்னைக்கு ரிபப்ளிக் டே. அந்த ஸ்கூல்ல இருக்கிற பசங்க பிளாக் ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போனாங்க. பிளாக் வாஷ் பண்ணி நம்ம தேசிய கொடி பறந்துகிட்டு இருந்துச்சு. எல்லாரும் செல்யூட் அடிச்சாங்க. அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ரிபப்ளிக் டேவை சந்தோஷமா கொண்டாடுனாங்க. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட சந்திக்கலாம். வணக்கம்.
ஹரிதா வயல்வெளிக்கு பக்கத்துல இருந்த மரத்தடியில நின்னுக்கிட்டு நிலத்துல வேலை பார்த்துட்டு இருந்த தன்னோட அக்கா Chandrikaக்காக காத்துட்டு இருந்தா. அந்த ஊருக்காரங்க ஸ்ரீஷா மௌனிகாவும் வந்தாங்க. கிண்டலா ஃபீஸ் கட்டாததுனால காலேஜ்ல இருந்து திரும்பி அனுப்பிட்டாங்களான்னு சொல்லி அவமானமா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஹரிதா அது எல்லாத்தையும் கேட்டாலும் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தா. நமக்கு எதுக்கு இந்த படிப்பெல்லாம் ஹரிதா? நம்மெல்லாம் ரொம்ப ஏழைங்க. டவுன்ல இருக்கிற காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை. ஒருவேளை நடுவுல ஃபீஸ் கட்ட முடியலன்னா காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்காக தான் சொல்றேன். நீ கேட்கவே இல்ல. உங்க அக்கா Chandrika சொன்னான்னு சொல்லி டவுன்ல இருக்க காலேஜ்ல சேர்ந்த. காலேஜ் பேக்க மாட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் திங்கு மிங்குன்னு காலேஜுக்கு வந்த. இப்ப பாரு, ஃபீஸ் கட்ட முடியாம மறுபடியும் இந்த கிராமத்திலேயே முடங்கி கிடக்குற. ஆமா, வந்துட்டேன். இப்ப என்ன அதுக்கு? எனக்கு நல்லா படிப்பு வரும்ன்றதால படிக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒன்னும் சும்மா வரல, கஷ்டப்பட்டு படிச்சேன். இப்ப பனிக்காலம், வேலையும் குறைஞ்சிருச்சு, அதுக்குண்டான ஊதியமும் குறைஞ்சிருச்சு, ஃபீஸ் கட்ட முடியாம போயிடுச்சு. எனக்கு ஒன்னும் கவலை இல்ல, வீட்லயே நான் படிச்சுப்பேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது Chandrika அவங்க கிட்ட வந்தா. என்னம்மா ஸ்ரீஷா, மௌனிகா, என் தங்கச்சிக்கிட்ட என்ன தகராறு? அது ஒன்னும் இல்லக்கா, 10வது வரைக்கும் படிச்ச நாங்க நிலத்து வேலை செய்ய வந்திருக்கோம். டிகிரி படிச்சிட்டு இருக்க உங்க தங்கச்சியும் அதே நில வேலை செய்யறதுக்கு வந்திருக்காளேன்னு கேட்டோம் அப்படின்னு மௌனிகாவும் ஸ்ரீஷாவும் சிரிச்சாங்க. அதை கேட்டு ஹரிதா தலை குனிஞ்சு நின்னா. அத பார்த்ததும் Chandrikaவுக்கு கோவம் வந்துருச்சு. கோபமா, ஸ்ரீஷா, மௌனிகா, உங்க பல்ல காமிச்சு சிரிச்சதெல்லாம் போதும், போய் வேலைய பாருங்க, போங்க அப்படின்னு சத்தமா கத்துனதும் மௌனிகாவும் ஸ்ரீஷாவும் எதுவும் பேசாம அமைதியா போனாங்க. அக்கா, உனக்கு புடிச்ச கோழி முட்டை கறி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுக்கா. அவளுங்க அவ்ளோ கிண்டல் பண்ணும்போது நீ எதுக்குடி இவ்ளோ மௌனமா இருக்கற? அக்கா, அந்த மௌனிகா ஒரு சேறு, அது மேல கல் அடிச்சா என் மேலதான் கரையாகும். அந்த ஸ்ரீஷா ஒரு குப்பை தொட்டி, அவ மேல குப்பைய கொட்டினேன்னா காத்துல அது மறுபடியும் என் மேலதான் வந்து விழும். எனக்கு நானே சேரையும் குப்பையும் மேல போட்டுப்பேனா அக்கா? அந்த அளவுக்கு கூட எனக்கு தெளிவில்லையா?
உனக்கு புத்திசாலித்தனம் இருக்குடி, நான் இல்லன்னு சொல்லலையே. அக்கா, அவங்கள பத்தி எதுக்காக நம்ம பேசுறோம்? காலையில எதுவுமே சாப்பிடாம குளிர்ல நிறைய பணம் கிடைக்கும்னு சொல்லி வேலைக்கு வந்த. உனக்காக இப்ப நான் எக் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன்க்கா, வந்து சாப்பிடு. அப்படின்னா நீயும் இன்னும் சாப்பிடலையாடி தங்கச்சி? இல்லக்கா, உன்னை விட்டுட்டு இன்னைக்கு சாப்பிட வேண்டான்னு தோணுச்சு. சரி தங்கச்சி, ரெண்டு பேரும் இங்கேயே சாப்பிடுவோம். இப்படி அக்காவும் தங்கச்சியும் மரத்தடியில உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டே சாப்பாடும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சாப்பாடும் ஊட்டிக்கிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சாப்பிடுறது முடிஞ்சுது. தங்கச்சி, நீ வீட்டுக்கு போ, நான் மிச்ச வேலையெல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வரேன். அக்கா, ராத்திரி வரைக்கும் இருந்துடாதக்கா, அப்ப நிறைய பனி பொழியும், அப்ப குளிரவும் செய்யும், வழியும் சரியா தெரியாது. அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே வீட்டுக்கு வந்துரு. சரிடி, நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா வீட்டுக்கு போ அப்படின்னு சொன்னதும் ஹரிதா அங்கிருந்து வீட்டுக்கு போனா. Chandrika வேலைய பாத்துக்கிட்டே இருந்தா. ஹரிதா வீட்ல உட்கார்ந்து தன்னோட புக்கை எடுத்து படிச்சுக்கிட்டு இருந்தா. அந்த ஊரு பெரிய மனுஷன் நாராயணா வந்தாரு.
அம்மா Chandrika
அப்படின்னு கூப்பிட்டதும் ஹரிதா வெளியில வந்து பார்த்தான். நாராயணா அவள பார்த்து, நீங்களா? வாங்க வாங்க, இப்படி வந்து நாற்காலியில உட்காருங்க.
உட்கார்றம்மா உட்கார்றேன். முதல்ல உங்க அக்காவை கொஞ்சம் கூப்பிடுறியா?
அக்கா இன்னும் வேலைய முடிச்சிட்டு வரலையே ஐயா.
என்னது, நிலத்து வேலைக்கு போயிருக்காளா? நான் வரேன்னு அவகிட்ட சொல்லியிருந்தேனே. சரிம்மா ஹரிதா, அவ வேலைய விட்டு வீட்டுக்கு வந்ததும் நான் வந்து போன விஷயத்த சொல்லு, சரியா?
ஐயா, நீங்க எதுக்காக வந்தீங்கங்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கலாமா?
என்னது இது, Chandrika எனக்கு இந்த வீட்டை விக்கிறேன்னு சொன்னாலே அந்த விஷயம் உனக்கு தெரியாதா?
அப்படின்னு சொன்னதும் ஹரிதா ஆச்சரியப்பட்டான். அது எதையும் கண்டுக்காம நாராயணா அந்த இடத்த விட்டு போனாரு. ஹரிதா ஷாக்ல இருந்து மீண்டு வந்து மனசுக்குள்ள, என்னது இது, அக்கா வீட்டை விக்கிற விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்ல. காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக இருக்குமோ? எனக்கு தெரிஞ்சா நான் கவலைப்படுவேன்னு என்கிட்ட சொல்லல. சரி சரி, ராத்திரி அக்கா வீட்டுக்கு வருவால்ல, அப்ப அவகிட்ட பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் படிச்சிட்டு இருந்தா. அப்படியே நேரம் போய்கிட்டு இருந்துச்சு. ராத்திரி ஆனதும் Chandrika வும் ஹரிதாவும் வீட்டு வெளியில நெருப்பு கொளுத்தி குளிர் காஞ்சிட்டு இருந்தாங்க. அக்கா, ஏங்கா நீ சரியா சாப்பிடவே இல்ல? மனசு ஒன்னும் சரியில்லடி. என் காலேஜ் ஃபீஸ பத்தி நினைச்சிட்டு இருக்கியாக்கா நீ? எவ்ளோ யோசிச்சாலும் எந்த லாபமும் கிடைக்கல. பெரிய மனசு பண்ணி உன் காலேஜ் பிரின்சிபல் நிறைய டைம் கொடுத்தாரு. ஆனா பணத்தை தான் ஏற்பாடு பண்ண முடியல. என்ன மன்னிச்சிருடி.
என்னக்கா நீ என்ன மன்னிச்சிருன்னு சொல்லி கேக்குற? நான் படிக்க மாட்டேன்னு எவ்வளவோ சொல்லியும் கேக்காம நீதான் படிக்கணும்டி தங்கச்சி, நம்ம குடும்பத்திலயும் நல்லா படிச்சு பெரிய ஜாப்ல உக்காந்து எல்லாரும் பெருமைப்படுற மாதிரி காலேஜுக்கு போகணும்னு சொன்ன. பேருக்கு பெருமைக்கு அனுப்பிச்சேன். ஆனா இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு ஃபீஸே கட்ட முடியலையே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படியே போச்சுன்னா உன் படிப்பு என்ன ஆகுமோ? எதுவும் ஆகாதுக்கா, நான் வீட்ல இருந்தே படிச்சு காட்டுறேன் பாரு. அக்கா, நான் நிலத்துல இருந்து வீட்டுக்கு வந்தேனா, அப்போ நாராயணா வீட்டுக்கு வந்தாரு. அவரு வீட்டை விக்க போறேன்னு சொன்னாரு. ஆமாண்டி, அந்த பணத்தை வச்சு உன் காலேஜ் ஃபீஸ கட்டி மீதி பணத்தை வச்சு உன்னை ஹாஸ்டலுக்கு அனுப்பி அங்க வச்சே படிக்க வைக்கலான்னு. என்ன ஹாஸ்டல்ல இருக்கவா? அப்புறம் நீ எங்க இருப்ப? நம்மளோட பழைய குடிசை ஒண்ணு இருக்கு, அங்கதான் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இல்லக்கா, என் படிப்புக்காக நீ வீட்டை விக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நீ இப்படி தடுக்காதடி, நமக்கு வேற வழி கிடையாது அப்படின்னு சொன்னதும் ஹரிதா தன்னோட மனசுக்குள்ள, அக்கா கிட்ட எதுக்காக சண்டை போட்டுக்கிட்ட, நாளைக்கு அந்த ஆள் வருவார்ல, அவர்கிட்ட வீட்டை வாங்காதன்னு சொல்லுவோம், என்ன செஞ்சா வாங்காம இருப்பாருன்னு யோசிக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சுட்டா. ஏத்துன நெருப்பு மொத்தமா எரிஞ்சு முடிஞ்சதால ரெண்டு பேரும் வீட்டுக்கு போய் படுத்துட்டாங்க. கொஞ்ச நேரம் பேசிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில நாராயணா சந்திரிகாவோட வீட்டுக்கு வந்தாரு. வீட்டு முன்னாடி போட்ட நாற்காலியில உட்கார்ந்திருந்தாரு.
Chandrika, நம்ம இதுக்கு முன்னாடி உன் வீட்டுக்கு பேசின விலையில இருந்து ஒரு ரூபா கூட நான் ஏத்த மாட்டேம்மா. இது நான் ரொம்ப கராரா சொல்றேன். என்னம்மா சொல்ற?
ஐயா, எங்கள பத்தி தெரிஞ்சும் கூட நீங்க இப்படி பேசுனா எப்படி சொல்லுங்க? அக்கா, நம்மள பத்தி தெரிஞ்சதுனால தான் இந்த பெரிய மனுஷன் இப்படி நம்ம கிட்ட கராரா பேசுறாரு. நமக்கு வேற வழி இல்லைன்னு இந்த பெரிய மனுஷன் நினைக்கிறாருக்கா. இங்க பாருங்க, எங்க வீடு ஒரு தங்கம். எங்க வீட்டை சுத்தி நீங்க எதை போட்டாலும் பொன்னாதான் விளையும் தெரியுமா? இதை விட அதிகமாவே எங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு ஹரிதா வேணும்னே ஒரு பொய்ய சொன்னா.
அவ்ளோ தங்கம் விளையற பூமியா இருந்தா இவ்ளோ பணத்த கொடுத்து நான் இந்த வீட்ட வாங்க தயாரா இல்லம்மா. நீங்களே வச்சுக்கோங்க. இத வாங்கறதுக்கு வேற யாரும் முன் வர மாட்டாங்க. உங்க வீட்டு தோட்டத்துல நீங்க விதைய போட்டா அத வாங்கறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க. என்ன பண்றீங்கன்னு பாக்கறேன். நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு நாராயணா போயிட்டாரு. சந்திரிகாக்கு ஹரிதா மேல பயங்கர கோவம் வந்துச்சு. எதுவுமே பேசாம நேரா கட்டல்ல போய் உட்காந்துக்கிட்டா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹரிதா Chandrika கிட்ட வந்தா. வீடு இல்லாம நம்மளால இருக்க முடியாது, அதுக்காக தான் அப்படி பேசுன அப்படின்னு சொன்னா. Chandrika அதை புரிஞ்சுக்கிட்டா. ஆனா ஹரிதா படிப்ப நினைச்சு கவலைப்பட்டா. ஐயோ அக்கா, என் படிப்ப பத்தி கொஞ்சம் நினைக்காம இரு. நம்ம வாழறதுக்கு நம்ம வீட்டை சுத்தி ஏதாவது பயிர் போட்டு பொழைச்சுக்கலாம்.
சரிடி ஹரிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு தோட்டத்துல காய்கறிய போட்டாங்க. தண்ணி ஊத்தி வளர்த்தாங்க. கொஞ்ச நாள்ல பூக்கள்லாம் பூத்துச்சு. கொஞ்ச நாள்ல பனி அதிகமாச்சு. ஒரு நாள் ராத்திரி, என்னக்கா இது இவ்ளோ பனி பொழியுது, நம்ம கிட்ட வேற ஸ்வெட்டர் இல்ல. ஸ்வெட்டர் வாங்கலான்னு பார்த்தா அதுக்கு உண்டான பணமும் இல்ல. இருந்திருந்தா நல்லா இருக்கும். இப்ப இருக்கிற நிலைமைக்கு நம்ம தோட்டத்துல போட்டிருக்க பயிர்ல தான் ஸ்வெட்டர் வளர வைக்கணும். வேணும்னா சாமி கிட்ட வேண்டிக்கலாம். அம்மா தாயே, நாங்க போட்ட பண்டத்துல காய்கறிக்கு பதிலா ஸ்வெட்டர் வரணும், காய்கறிக்கு பதிலா ஸ்வெட்டரையே நாங்க விக்கிறோம்னு சொல்லுவோம். என்னக்கா நீ, நான் ஏதோ சொல்றேன்றதுக்காக கிண்டல் பண்ண இவ்ளோ பேசுறியே. நீ தானடி இங்க சொன்ன நம்ம வீட்ல தங்கம் விளையும்னு. தங்கம் விளையும் போது ஸ்வெட்டர் விளையாதா? ஐயோ அக்கா, அந்த ஆள் நம்ம வீட்டை வாங்க கூடாதுங்கிறதுக்காக அப்படி சொன்னேன். சரி விடுடி, எனக்கு தூக்கம் வருது, நான் தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டான். ஹரிதா அந்த குளிர்ல வெளியில வந்து அவங்களோட செடிகளெல்லாம் பார்த்தா. அம்மா பூமாதேவி தாயே, நாங்க உங்கள தான் நம்பியிருக்கோம். இந்த குளிர்காலத்தை நாங்க எப்படி எதிர்கொள்ள போறோம்? எங்களுக்கு எந்த வகையில உதவி செய்ய போற? நீ கருணை காட்டினேனா நாங்க சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அவளும் வந்து தூங்கிட்டான். மறுநாள் காலையில அக்காவும் தங்கச்சியும் எழுந்து வந்து பார்த்தா தோட்டத்துல காய்கறிகளுக்கு பதிலா ஸ்வெட்டர்ஸ் இருந்தது. அக்காவும் தங்கச்சியும் ஆச்சரியத்தோட சந்தோஷப்பட்டு ஸ்வெட்டர் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல கிடைச்ச பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. நாராயணா அந்த விஷயத்தை தெரிஞ்சு வந்து அக்காவையும் தங்கச்சியும் பாராட்டிட்டு போனாரு. அக்காவும் தங்கச்சியும் ஸ்வெட்டர்ஸ் வித்துக்கிட்டு படிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க.